நீங்கள் ஓர் அடிப்படை உவமை குறித்து கூறினீர்கள். அதாவது முதலில் விதை விதைக்கப்பட்டு சில காலத்திற்கு பின் செடியாகி மரமாகி பூத்து குலுங்கும். இது மிகவும் உண்மை. அஸ்மா சித்திகி சாஹிப் அவர்களின் தோழி இந்த கேள்வியை கேட்டுள்ளார்கள். மஹ்தி தோன்றிய பிறகு இஸ்லாம் மேலோங்கி நிற்க வேண்டும். ஆனால் அவ்வாறு நிகழவில்லையே. நாம் அசர் சாஹிப் அவர்களின் பதிலை கேட்டோம். அதில் அவர்கள் அந்த குறிப்பிட்ட காலத்தையும் முதலாவது மசீகுடைய தொடர்பையும் குறித்து கூறினார்கள். இப்போது தாங்கள் பதில் கூறுங்கள்.
இந்த வாய்ப்பு அளித்ததற்கு நான் முதலில் நன்றி கூறிக்கொள்கிறேன். நான் பதிலளிப்பதற்கு முன்னால் அந்த கேள்வியில் சிறிய திருத்தம் இருக்கிறது என்பதையும் கூறிக்கொள்கிறேன். இஸ்லாம் ஏன் முழுமையாக பரவவில்லை, மேலும் ஏன் உலக வல்லரசாக ஆகவில்லை என்பது அவர்களின் கேள்வி. உண்மையில் உலகில் இஸ்லாம் ஒரு வல்லமை மிக்க மார்க்கமாகத்தான் இருந்தது, இருந்து கொண்டிருக்கிறது, தொடர்ந்து அவ்வாறே இருக்கும். வல்லமை என்பது எங்கிருக்கிறது? வல்லமை இந்த புனித வேதமாகிய திருக்குரானில் தான் இருக்கிறது. இந்த குரான் அழகில் கம்பீரமாக தன்னுடைய வாதத்தில் வல்லமை மிக்கதாக விளங்குகிறது. ஆகையால் இஸ்லாம் ஒருபோதும் சரிந்துவிடவில்லை, முஸ்லிம்கள் தான் வீழ்ந்திருக்கின்றனர். எனவே இஸ்லாம் சக்தி வாய்ந்த ஒரு மார்க்கமாக இருந்தது, பின்னர் அது சரிந்துவிட்டது என்று நாம் ஒருபோதும் கூறக்கூடாது. இஸ்லாத்தில் ஒருபோதும் குறைவு ஏற்படவில்லை, முஸ்லிம்களில்தான் குறைவு ஏற்பட்டுள்ளது. இஸ்லாம் மிகவும் வல்லமையுடன் இருந்து வருகிறது. அதன் வல்லமை திருக்குரானில் அதற்கு சாதகமாக எடுத்து வைக்கப்பட்டுள்ள அந்த வாதத்தில் தான் இருக்கிறது. அதன் வல்லமை அதன் அழகாகும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணமாகும். அன்னார் உஸ்வத்தே ஹசனா என்ற இறை பண்புகளுக்கு உதாரணமாக திகழ்ந்தார்கள். இந்த கேள்வியை நான் இப்போது வேறு கோணத்தில் எடுத்துக்கொள்கிறேன். ஹஸ்ரத் மசீமோத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகைக்கு முன்பாக உலக நிலைமையை பார்ப்போமேயானால் உலகத்தின் பெரும்பாலான பகுதிகள் ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் அல்லது ஸ்பெயின் நாட்டவர்களின் ஆதிக்கத்தின் கீழ் இருந்தது. அவர்களின் நிழலில் கிறிஸ்தவ பிரச்சாரகர்கள் அங்கு சென்று வந்தனர். நீங்கள் மேற்கு அல்லது கிழக்கு ஆப்பிரிக்காவிற்கு சென்று அங்குள்ள வரலாற்றை படித்து பாருங்கள், அங்குள்ள மக்களுடன் பேசி பாருங்கள். கிறிஸ்தவர்கள் பள்ளிக்கூடங்களையும் ஆஸ்பத்திரிகளையும் அங்கு அமைத்து அங்குள்ள முஸ்லிம்களை தாக்கத்திற்கு உள்ளாக்கி அவர்களை மதமாற்றம் செய்துள்ளனர் என்று அந்நாட்டு மக்கள் உறுதியாக கூறுகின்றனர். நம்மால் ஏராளமான இந்த கொள்கை பரப்புனர்களை உதாரணமாக கூற முடியும். ஆப்பிரிக்கா எங்கள் காலடியில் இருந்தது, இந்தியா இருந்தது என்று கூறி வந்தனர். பின்னர் முத்தைவ கொள்கையுடன் கொடியை மக்காவிற்கு எடுத்துச் செல்ல, பின்னர் தங்களின் முத்தைவ கொள்கையின் கொடியை மக்காவிற்கு எடுத்துச் செல்ல நினைத்தனர். அதுதான் அவர்களது ஆழ்ந்த விருப்பம், அதுதான் அவர்களது மாபெரும் திட்டம். அவர்கள் மிகவும் ஆக்கிரமிப்பு நோக்குடன் செயல்பட்டனர். புள்ளி விபரத்தை பார்ப்போமேயானால் இந்த 100 ஆண்டுகளில் இஸ்லாத்தில் பற்றுடன் இருந்தவர்களும் கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்களுக்கு சென்று படித்த முஸ்லிம்களும் அவர்களுடைய கல்லூரியில் அறிவியல் பயின்றவர்களும் எந்த அளவுக்கு கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினார்கள் என்பதை காண முடியும். அதற்கு எதிரில் இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக ஒரே ஒரு மனிதர், ஒரே ஒரு ஜமாத் மட்டும்தான் இருந்தது. அவர்தான் ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹிஸ்ஸலாம் காதியானி ஆவார்கள். அந்த ஜமாத் அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத் ஆகும். பெரும்பாலான மக்களுக்கு என்ன நடந்தது என்பதே தெரியாது. இந்த கிறிஸ்தவ தாக்குதல் முற்றிலும் நிறுத்தப்பட்டது. இந்திய துணைக்கண்டம் முழுவதும் பேச்சு நிலவியது. காதியானுக்கு கடிதம் எழுதுங்கள், அஹ்மதிகளால் மட்டும்தான் இஸ்லாத்தை தற்காத்துக் கொள்ள முடியும். அது நாடு முழுவதும் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. இன்றளவும் கூட அப்படித்தான் இருக்கிறது. சமீபத்தில் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. முல்லாக்கள் தொலைக்காட்சி ஒன்றில் கூறினார்கள், மிர்சா குலாம் அகமது அவர்களுக்கு மட்டும்தான் பைபிள் தெரியும், எனவே அவர்களால் கிறிஸ்தவர்களை எதிர்கொள்ள முடியும். ஆகையால் அன்னார் முதலில் அனைத்து விதமான தாக்குதல்களையும் இஸ்லாத்தை தற்காத்துக் கொண்டார்கள். பின்னர் கொள்கை பரப்பு மையங்களை மேற்கு ஆப்பிரிக்கா மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்காவில் 1920ஆம் ஆண்டின் ஆரம்பத்தில் நிறுவினார்கள். பள்ளிக்கூடங்களை துவங்கினார்கள். அஹ்மதிகள் மட்டும் அங்கு பள்ளிக்கூடங்களை ஆரம்பிக்காவிட்டால் முஸ்லிம் மக்களுக்கு இரண்டு வழிதான் இருந்தது. ஒன்று, கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்களுக்கு சென்று படித்து கிறிஸ்தவத்திற்கே மாறிவிட வேண்டும், அல்லது படிக்காமல் அறியாமையிலேயே இருக்க வேண்டும். ஆகையால் இந்த ஜமாத், இந்த ஒரே அமைப்பு, அது மட்டும்தான் படிப்பதற்கான ஏற்பாட்டை செய்தது. அரேபியர்கள் 1960 அல்லது 1970 ஆண்டுகளில்தான் அங்கு சென்றார்கள். நாம் 1920லேயே அங்கிருந்து வருகிறோம். நாம் தான் அவர்களுக்கு இந்த தைரியத்தை கொடுத்தோம். நாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம், தொடர்ந்து முஸ்லிம்களாகவே இருக்க வேண்டும் என்ற அடையாளத்தை நாம் தான் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தோம். இது முதலாவது விஷயமாகும். இரண்டாவது விஷயம், இமாம் மஹ்தியை ஏற்றுக்கொண்ட மக்கள் வல்லமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அவர்களது வல்லமை என்னவென்றால், அவர்களின் இமாம் மீது அவர்களுக்கு உள்ள நம்பிக்கை மற்றும் உண்மையான இஸ்லாத்தின் மீது அவர்களுக்கு உள்ள நம்பிக்கை ஆகியவை ஆகும். இப்போது அஹ்மதி ஜமாத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இமாம் மஹ்தி ஹசரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 1908ஆம் ஆண்டு மரணித்தார்கள். 2008ஆம் ஆண்டு, அதாவது கடந்த 100 ஆண்டுகளில் எண்ணிக்கையில் 2 லட்சமாக இருந்த சிறிய அமைப்பானது இன்று சுமார் 20 கோடி மக்களுக்கும் மேலாக உலகம் முழுவதிலும் பரவியுள்ளது. இந்த ஜமாத் மக்களாகிய நாங்கள் ஒற்றுமையுடன் வாழ்ந்து வருகிறோம். ஒரு ஹலீஃபா, ஒரே தலைவர், ஹிலாஃபத் என்ற அழகிய அமைப்பு ஆகியவை நிறுவப்பட்டுள்ளது. இந்த வகையில் இது வல்லமை மிக்க அமைப்பாக இருந்து வருகிறது. நம்மிடையே ஹிலாஃபத் இல்லை, எனவே முன்னேற்றம் இல்லை என்று பல முஸ்லிம் பிரிவினர் கூறத் தொடங்கியுள்ளனர். நாம் தான் இப்போது சக்தி வாய்ந்த முஸ்லிம்களாக இருந்து வருகிறோம். இமாம் மஹ்தி வந்துவிட்டார். அவருடைய அமைப்பில் இணையவில்லை என்றால் அதனுடைய பலனை எவ்வாறு நாம் அடைய இயலும்?
நிச்சயமாக. ஜசாக்கல்லா. அஸ்மா சித்திகி சாஹிப் அவர்களே, உங்களுடைய தோழி இந்த பதில்களில் திருப்தி அடைந்திருப்பார்கள் என்று நம்புகிறோம். மிகவும் விளக்கமான பதிலை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். வேறு கேள்விகள் இருப்பின் நீங்கள் கட்டாயம் இமெயிலில் எங்களை தொடர்பு கொள்ளவும்.